சரவண உருவாய் அறுவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர் கே சுரலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு தை மாதம் நடைபெறும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் தை மாதம் என்பது உத்தராயண காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏன்னா தமிழ் வருடங்களில் வந்து ரெண்டு காலங்கள் இருக்குது உத்தராயணம் தட்சிணாயணம் நகரத்திலிருந்து மிதுனம் வரை உள்ள ஆறு மாதங்கள் உத்தராயண காணணும் கடகத்திலிருந்து தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை தட்சிணாய காணணும் அப்படின்னு சொல்லுவோம் இந்த உத்தராயண காலம் வந்து தேவர்களின் பகல் பொழுது இதில் வந்து நிறைய சுபகாரியங்களை செய்யலாம் தை பிறந்தால் வழி பறக்கும் என்ன பண்ணுவாங்க விவசாயம்லாம் நல்ல நல்லு நெத விதையெல்லாம் நம்மளுக்கு விதைத்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் நிறைய சூரிய பகவானுக்கு ஏன்னா உழைப்புக்கு அவர்தானே விவசாயம் செழிக்கிறதுக்கு விவசாயிகள் செழித்தாதான் நம்மளும் வந்து செழிப்பாக வாழ முடியும் அந்த மாதிரி உழவுக்கு வந்தனம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் உழவு சிறக்குது விவசாயம் சிறந்தால் நாட்டில் எல்லாமே செழிக்கும் இந்த மாதம் தான் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் அதே போல் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாட்கள் இந்த ரெண்டு வழிபாடு எப்படி பண்ணலான்றதையும் பார்க்கலாம் ஏன்னா மூன்று அமாவாசையில் ஆடி அமாவாசை தைய அமாவாசை மகாலய அமாவாசை மாதம் மாதம் நம்ம அமாவாசை முன்னோர்கள் நீத்தார் கடமையை செய்யலை முன்னோர்களை வழங்கணுனாலும் எந்த நாட்களில் வழங்குவது நம்மளுக்கு வந்து அதிகப்படியான நன்மையை தரும் அப்படின் இந்த மாதம் கோள்களின் கோச்சார் நிலையை பார்த்துட்டு மற்ற அனைத்து பலன்களையும் மேஷம் முதல் மீனம் வரை எளிமையான பலன்களையும் நம்ம பரிகாரங்களையும் பரிகாரம்னு சொல்கிறத விட வழிபாடு அந்த பிரார்த்தனைகளை எப்படி பண்ணலாம் என்பதை அருமையாக காணலாம் இந்த மாதம் காணப்படும் கிரகநிலையன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் மக்ரநிலையில் கடகத்தில் செவ்வாய் அவர் மக்ரநிலையில் இருக்கிறாரு நம்ம கண்ணியில் கேது பகவான் தனுசில் புதன் பகவான் மகரத்தில் சூரியன் பகவான் கும்பத்தில் சனி சுக்ரன் நமக்கு மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் வந்து புதன் தை தேதி அவர் மகரத்துக்கு போவார் அவரே இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு கும்பத்திற்கு போயிடுவார் சுக்ரன் தை பதினஞ்சாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் இந்த மாதம் தை இருபத்ரெண்டு குரு பக்ர நிவர்த்தி அடைகிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடகத்தில் உதயமாகிறாரு இந்த கோள்களின் கோச்சார் நிலையால் பன்னீர் ராசிகளுக்கும் நடைபெறவருக்கும் சாதகமான நம்மளுக்கு பலன்களையும் இல்லை எப்படி ஒரு சில ராசிகள் கவனமாக இருக்கணும் இல்லையா அவங்களாம் எப்படி கவனமாக இருக்கணும் என்பதையும் பதிவுகளில் தெளிவாக காணலாம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த மாதம் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று தினங்களும் வந்து பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுவோம் பதிமூணாம் தேதி வந்து போகி பண்டிகை போகி பண்டிகை வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை வந்து எரிக்கிறது கிடையாது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நம்ம வந்து இது பண்ணிடணும் எல்லாருக்கிட்டையும் அன்பு அதே போல் நன்றி உணர்வோடு இருக்கும்போது நம்ம நல்ல நன்மைகளை வந்து நம்ம சந்திச்சுக்கலாம் எப்பேற்பட்ட ஒக்கட்டான சூழல் இருந்தாலும் பொங்கல் பண்டிகை வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாக்கலம் அன்று வருது அன்றைய தினம் வந்து பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு சுக்கர ஓரையில் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு சூரிய பகவானே அன்று குடும்பத்தோடு வழிபடணும் எப்போ வந்து தான் வந்து நம்மளுடைய கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கிறதுக்கு சூரியன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படி கும்பிடும்போது தான் சூரியனுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள்கிட்ட எல்லாம் நிறைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் யார்கிட்டேயுமே அன்றைக்கி வந்து ஏதாவது மன வருத்தம் ஏதாவது இருக்குது செய்யுதுன்னா கூட அதை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் ஒரு சாரி இதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் அவங்களோட வந்து அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க பொங்கல் மறுநாள் வரக்கூடிய பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பொங்கல் அன்று வந்து காமதேன வழிபாடு பண்ணுவாங்க பசுமாட்டுக்கு வந்து அலங்கரித்து அவங்களுக்கு வந்து பொங்கல் வைத்து வழிபடுவாங்க அன்றைய தினம் பசுக்களுக்கு நம்ம வந்து என்ன தீவனம் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுது தாராளமாக வந்து வாங்கி தரலாம் கோசாலைகளுக்கு ஏன்ற உதவிகளை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதெல்லாம் வந்து சிறப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த பண்டிகை நாட்களில் ஏழை எளியவருக்கு வரியவருக்கு நம்மளால் இயன்ற தான தர்மங்களை தாராளமாக செய்ங்க அவ்வளவோ நம்ம கர்மாவை வந்து வெகு விரைவாக குறைத்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மகரத்திலலாம் சூரியன் வரும்போது அது கர்மாஸ்தானம் நம்ம எவ்வளோ நம்ம வந்து தான தர்மங்கள்லாம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கர்மங்கள் வந்து தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லலாம் எப்பயே நான் சொல்லியிருப்பேன் அன்னதானலாம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு மேலே ஒரு சில்லரை பணத்தை கொடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இந்த வருது இல்லையா நம்மளுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் பெண்களாக இருந்தால் சகோதரருடைய நலனுக்கு வந்து நீங்கள் இறைவனோட வந்து அன்றைக்கு பார்த்த சேதிக்கலாம் சகோதரர் வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு விருந்து கொடுக்கலாம் அதே போல் ச சகோதரர்களும் இப்போ பெண்களுக்கு வீட்டில் பிறந்த பெண்களுக்கு பொங்கல் சீர் பரிசாக வாங்குங்க நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு எளிய நிலையில் இருந்தால் கூட உங்களால் முடிஞ்ச ஒரு நூறுரூவா கொடுங்க அதெல்லாம் வந்து பெண்கள் என்ன தான் அவங்க புகுந்த வீட்டில் வசதியாக இருந்தாலும் கூட அந்த தாய் வீட்டு சீதனமாக அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பத்து ரூபா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எப்போவும் உடன்பிறப்புகளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கும் போது உடன்பிறப்புகள் நம்மளுக்காக வந்து இறைவனுடன் அவங்க வந்து பிரார்த்தனை செய்து நம்மளுக்கு வழிபடும்பொழுதும் நம்ம நிறைய பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா ம மனைவியும் சரி அதே போல் நம்மளுக்கு தாய் தகப்பனும் சரி உடன் பிறந்தவர்களும் சரி இந்த பிறவில வந்து நம்ம இறைவன் கொடுத்தது அடுத்த பிறவிலலாம் எப்படி நமக்கு தெரியாது அதனால் எந்த காலத்துலேயுமே உறவுகளை பேணி ரொம்ப சிறப்பு உறவுகளை எந்த அளவுக்கு வந்து நம்ம பேணி காக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு தொழிலும் சிறக்கும் நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஏன்னா காலச்சக்கரத்தின் நாலாம் இடமே அதான் அங்கே வந்து சந்திரன் தான் பார்ப்பாரு என்றைக்குமே நம்மளுக்கு என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் நம்ம ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது நிறைய பதவிகளை இப்போதான் சொல்லிட்டு வரேன் ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பு அதுக்கப்புறம் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தா உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியமும் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருந்தால் நம்ம நல்லா ஏர்னிங்ஸ் போகிறோம் அதனால் பொருளாதாரத்தை மட்டுமே நோக்கி ஓடாமல் முதல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க இந்த மாதிரி தான் ஒரு நல்ல நாட்கள்லாம் வரும்பொழுது நம்ம என்ன தான் அவங்க மேலே ஒரு கோபம் கோபம்லாம் இருந்தோன்னா அதெல்லாம் மறந்துருங்க உங்கள் மேலே தப்பே இல்லைனா கூட நீங்கள் போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு ஒன்று சேருங்க நல்லா இந்த பொங்கல் பண்டிகையை அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான படங்களை காணவிருக்கிறோம் இந்த தை மாதம் எப்படிப்பட்ட சிறப்பான படங்களை அடையவிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான மாதம் ரிஷபராசிக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இருக்கிற ராசிலேயே உங்களுடைய ராசி அதிபதி பதினோராம் இடத்துல உச்சமாகி ராகுடன் இணைகிறார் அப்ப எப்படி இருக்கும் எதிர்பாராத மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியையும் பொருளாதார வளர்ச்சியையும் காணக்கூடியவர்கள் இதுவரைக்கும் போட்ட முயற்சிக்கு பலனே இல்லை வாய்ப்புகள் இல்லை அப்படின்லாம் கஷ்டப்பட்டவங்களுக்கு இப்பொழுது உங்களுடைய வீடு தேடி வாய்ப்புகளும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாவதும் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழில் பிஸ்னஸ் வேலை இல்லை ஒரு சுயதொழில் தொழில் பண்ணுறோம் இப்படிலாம் இருக்கிறவங்களுக்குலாம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஒரு ஸ்டார்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு என்டர்பனராக ஆகணும் நாங்கள் வந்து ஒரு தொழில் முனைவராக ஆகணும் ஒரு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னாலும் பெண்கள் ஒரு சாதாரணமாக வீட்டில் எதனா ஒரு சின்னதாக ஆரம்பித்தா கூட அதுவும் மிக பெருசாகிடும் இல்லை ஒரு உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் அவங்களுடைய பொருட்கள்னா உலகிலாவே சந்தையில் மிகப்பெரிய உச்சத்தை காணக்கூடிய அளவுக்கு இருக்கும் நல்லா என்ன சொல்கிறது குளோபல் டிரான்சாக்ஷன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்தளவுக்கு உங்களுடைய தொழில் விறுத்தி ரொம்ப அசாத்திய வளர்ச்சியை பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல இருந்து நல்ல வந்து ஒரு ஈடுபாடு இருந்துலாம் வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்குலாம் இப்போ ரொம்ப அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் வந்து மாணவர்களுக்கு நல்ல கல்வி நல்ல வெளியூர் கல்வி உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொள்வீங்க உங்களுடைய முயற்சிகளை வந்து கொஞ்சம் கூட போடுங்க ஏன்னா செவ்வாய் வந்து நம்மளுக்கு எட்டு தேதிக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துக்கும் சென்றுடுவார் ஆரம்பத்தில் சந்திரனோட இருந்து உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் அவர் வந்து சக்ஸஸ் ஆக்கி கொடுப்பாரு உங்களுடைய செயல்பாடு எந்த மாதமும் இல்லாத அளவுக்கு இந்த மாதம் உங்களுடைய செயல்பாட்டில் ரொம்ப வேகம் விவேகம் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் ஏங்காமையே இருந்தவங்க கூட இப்ப சிறப்பா இயங்குவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல தன வருவாய் இந்த தன வருவாயை வந்து நல்ல ஒரு சுப செலவு செய்து கொள்வது வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் வாங்கிடுவது பாச கொடுத்து பூச மாத்துறது இதெல்லாம் இப்ப சிறப்பாகவே இருக்கும் பெண்மணிகளுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் அந்த வருடம் வந்து உங்களுக்கான வருடம் நல்லா வந்து ஒரு தொழில் செய்கிறது தொழிலாகட்டும் நீங்கள் ஏதாவது ஒரு கலைத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்காக ஒரு சாதனைகள்லாம் செய்வது நல்ல ஒரு அச்சீவ் பண்ணுவது ஒரு சாதனையாளர் விருது அந்த அச்சீவ்மெண்ட்ஸு அதற்கான ஒரு அங்கீகாரம் இதெல்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கலைத்துறையில் இருப்பவங்க தான் புதிய ஒப்பந்தம் சினிஃபீல் அவங்களுக்கான அவார்டு இந்த குடியரசு தினம் இல்லாமல் வரப்போது அதில் வந்து நல்லா ஒரு சிறந்த நடக நடிகைக்கான விருது சின்ன திரை பெரிய திரை இந்த விருதுகள் வழங்கலாத உங்களுடைய பேர் ப இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எதிர்பாரா எதிர்பார்த்தே இருக்க மாட்டிங்க அந்த மாதிரி ஒரு இறைவனுடைய பிளெஸ்ஸிங்ஸ்லாம் கிடைக்கிறது பெரிய பூம் உங்களுடைய வாழ்க்கை ஏற்படுவது நல்லாயிருக்கும் குழந்தை பாக்கியம் தொழில் திருமணம் வேலை வாய்ப்புன்னு அனைத்துமே ரொம்ப சிறப்பு வழக்காக இருந்தால் நம்மளோட வாழ்க்கைகளுக்கு ஒரு தீர்வு தாய் தந்தையுடன் ஒரு நல்ல இணக்கம் இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்குது இந்த காலகட்டம் வந்து என்னென்ன நீங்கள் செய்யணுமோ அதற்கெல்லாம் ஸ்டார்ட் அப் பண்ணிக்கோங்க பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் நீங்குவது உங்கள் பங்காளிகளே உங்களுக்கு கூப்பிட்டு சொத்துக்களை கொடுப்பது என்ன தொழிலை கொஞ்சம் நேரம் காலம் பார்க்காம உழைக்க வேண்டியது இருக்கும் அலைச்சல் திரிச்சதற்க வேண்டியது இருக்கும் கொஞ்சம் வாய் வார்த்தை இதெல்லாம் வந்து ஒரு மாத பத்து தேதிக்கு மேலே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும் பத்து தேதி வரைக்கும் முயற்சி போடுறீங்க பதினைஞ்சி தேதிக்கு மேலே அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிடும் என்ன ஒரு வாய் வார்த்தையில் கொஞ்சம் தேன் தடவையே வார்த்தைகளை பேசுவோம் தேன் எப்படிம்மா தடவருந்து தேன் தடவுற வார்த்தை வந்து தேன் தரவ முடியாது நம்ம வல்லுவ தாத்தா சொன்னது தான் இனிய உழவாக இன்னாத கூறல் கனியிருப்பை காய்க்க வந்தற்று நல்ல வார்த்தைகளை பேச எதுக்கு தேவையில்லாத ஒரு இது முயற்சிகள்லாம் விரையான கவலையே படாதீங்க அந்த விரயம் வந்து உங்களுக்கான சேமிப்பாக மாறும் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ ஒரு சிறப்பான தொழில் எந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கிடும் உழைப்பை நோக்கி நீங்கள் ரொம்ப சிறப்பாக வந்து இது பண்ணுவீங்க இது வரைக்கும் த தாய்வழி தந்தை வழி உறவுகளோட பிரச்சனைகள்லாம் நீங்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த சொல்யூஷன் தான் கிடைக்கப்பெறும் குருவம் வந்து இப்போ வக்ர நிபர்த்தி ஆகிடுவார் எல்லாமே அருமையான பலன்கள் உங்களுடைய பூர்வ புண்ணியத்திலருந்து சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர்ப்புகள் அங்கீகாரம் கிடைப்பதிலிருந்து பாக்கியம் வரைக்கும் தடைப்பட்டிருந்தது தித்திர பாக்கியமா இல்லை திருமண பாக்கியமா இல்லை பொருளாதார முன்னேற்றமா என்பதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ரிஷபம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் வெற்றியின் பாதையில் அடியெடுத்து கம்பீரமாக நடந்து வந்து கொண்டிருக்கிறது இனிமே வந்து உங்களுக்கு போற வழியெல்லாம் ரெட் கார்பெட் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரொம்ப அருமையான மாதம் இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா முருகனுடைய வழிபாடு முருகனுடைய வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு வள்ளி தேவையான இட நிற்க தம்பதேசம் இருக்கக்கூடிய முருகனை பொழுது இது வரைக்கும் இருந்த திருமண தடைகள் நீங்கிறது சுபகாரிய தடைகள் நீங்கிறது இதையெல்லாம் நீக்கி உங்கள் வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் மனைவழி சொத்துக்கள் இல்லை உங்கள் பூர்வீகத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த மாதிரி திடீர் சொத்து இல்லை வராத பணம் வர்றது இதெல்லாம் ரொம்ப மிராக்கலாக இருக்கும் வழிபாடெலாம் செஞ்சு பாருங்கள் நிறைய வந்து தான தர்மம் பண்ணுங்கள் ஏற்கனவே வந்து தை மாதம்னு சொல்லியிருக்கோம் இதில் வரக்கூடிய அமாவாசை நம்ம தைப்பூசம் வழிபாடெலாம் சேர்ந்து உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளுங்கள் இந்த பழங்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் அது பொருளாதாரத்துக்காக ஆக்டிவேஷனாக இருக்கா அந்த கிரகங்கள் இல்லை திருமணம் குழந்தை பாக்கியம் போன்ற உயிர்ஸ்தானங்களுக்காக இருக்கா நம்ம ரிலேஷன்ஷிப்புக்கா பொருளாதாரத்துக்கா அப்படின்றதெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் ரிஷபராசி அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை கொள்கிறேன் இந்த காலகட்டம் ரிஷபராசி அன்பர்கள் குலதெய்வம் கோயில்கெலாம் போய் ஒரு வேண்டுதலெலாம் வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா இது வரைக்கும் காரியங்கள்லாம் தடைபெற்றுருக்கு அப்படின்னா அந்த காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக நம்புகிறோம் இப்போ குலதெய்வம் கோயிலில் ஒரு சர்க்கரை பொங்கல் வைத்து அம்மாவுக்கு வந்து ஒரு பட்டு சாத்தி நம்ம வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு தட்டில் நல்லா எடுத்துகிட்டு போங்க எத்தில பாக்கு பழம் மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம்பழம் ஒரு ஒன்பது பழம் வச்சு நல்லா வந்து பொங்கல் வச்சு அங்கே வர்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்து அந்த ஆடையை கூட யாருக்காவது ஒரு தானமாக கொடுக்கலாம் அந்த மாதிரி கொடுக்க கொடுக்க அவங்க வம்சம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் ஒரு அமாவாசையிலோ பௌர்ணமியிலையோ சென்று வழிபடுங்க தானம் கொடுக்கும்போதெல்லாம் செவ்வாய் வெள்ளிக்கிழமை இல்லாமல் மற்ற நேரங்களில் நீங்கள் தாம்பூலம் ஆடைகளை தானமாக தருவது ரொம்ப சிறப்பான செயலாக இருக்கும் ஆசியில் இந்த காலகட்டம் யூக வணிகம் ரேஸ் லாட்ரி சீட்டாட்டம் கேம்பிளிங் கேசினோ போன்ற அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில்களில் ஈடுபட்டாலும் சரி இல்லை அறிவு சார்ந்த தொழில் இந்த கம்யூனிகேஷன் கம்ப்யூட்ரு மார்க்கெட்டிங் அதே போல் ட்ராவல்ஸு அதே போல் நம்ம ஒரு கமிஷன் பேஸ்ட் பிஸ்னஸ்ஸு இதெல்லாமே எல்லாமே இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அந்த அதிர்ஷ்டம் சார்ந்த துறை ஒரு சிலலாம் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்லாம் இருக்கும் இல்லையா அதெல்லாம் அந்த முதலீடுகள்லாம் போகிறதுலாம் இப்போ நல்லா வந்து ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போகிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் இதில் வந்து உங்கள் ஜாதகத்தில் இன்னும் இந்த ஐந்தாம் பாவம்லாம் எப்படி இருக்குது இப்போ பொதுவாக நம்ம சொல்லிடுறோம் அந்த அந்த ஐந்தாம் பாவம்லாம் பொருளாதாரமாக இருக்கான்றதெல்லாம் பார்த்து நம்மளுக்கு வந்து அந்த தசாபுதியும் நல்லா ஒரு இது பண்ணி கொடுக்கும்பொழுது நல்ல சிறப்பான பயன்கள் உங்களுடைய தசாபுதியும் சுக்கரனுடைய அமைப்பும் இன்னும் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் கோச்சாரத்தில் சுக்கரனும் வந்து உச்சமாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பொருளாதார வெற்றியை காணக்கூடிய நிலையும் உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் ரிஷபராசி அன்பர்கள் குலதெய்வம் கோயிலுக்குலாம் போய் ஒரு வேண்டுதல்லாம் வச்சிட்டு வந்துட்டிங்கன்னா இது வரைக்கும் காரியங்கள்லாம் தடைபெற்றிருக்கு அப்படின்னா அந்த காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக நான் நம்புகிறோம் இப்போ குலதெய்வம் கோயிலில் ஒரு சர்க்கரை பொங்கல் வைத்து அம்மாவுக்கு வந்து ஒரு பட்டு சாத்தி நம்ம வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்லா ஒரு தட்டில் நல்லா எடுத்துகிட்டு போங்க இடத்துல பாக்கு பழம் மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம்பழம் ஒரு ஒன்பது எலுமிச்சை பழம் வச்சு நல்லா வந்து பொங்கல் வச்சு அங்கே வர்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்து அந்த ஆடையை கூட யாருக்காவது ஒரு தானமாக கொடுக்கலாம் அந்த மாதிரி கொடுக்க கொடுக்க அவங்க வம்சம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் ஒரு அமாவாசையிலேயோ பௌர்ணமிலேயோ சென்று வழிபடுங்க தானம் கொடுக்கும்போதெல்லாம் செவ்வாய் வெள்ளிக்கிழமை இல்லாமல் மற்ற நேரங்களில் நீங்கள் தாம்பூலம் ஆடைகளை தானமாக தருவது ரொம்ப சிறப்பான செயலாக இருக்கும் மாதம் வந்து வழிபட வேண்டிய மூன்று எளிய வழிபாடுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை சப்தமி நம்மளுக்கு வந்து தைப்பூசம் இந்த மூன்று வழிபாடுகளையே எளிமையாக பின்பற்றி வரக்கூடிய சு நாட்களில் வந்து சிறப்பான பலன்களை பெற்றுடலாம் தை அமாவாசை எப்போ வருதுன்னா தை பதினாறு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அமாவாசை அன்றுக்கு அன்றைக்கு நீத்தார்கிழமை பித்தர்களுக்கான தர்ப்பணக்காரம் புண்ணிய நதிகளில் இல்லை நீர்நிலைகளுக்கு அருகில் வந்து அந்த தர்ப்பணங்களை வந்து தாராளமாக கொடுத்துருங்க ஒரு சில வீட்டில் எல்லோருந்து தண்ணீரை இறைப்பாங்க இல்லை வசதி இருந்ததுன்னா ஐயரை கூப்பிட்டு வச்சு கூட செய்யலாம் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து அதை தாண்டி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா படையிலிட்டு வழிபடுவோம் காலையில் நம்மளுக்கு நீத்தார் கடமைக்கான இந்த படையிலிட்டு வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு குடும்பத்தோடு வழிபடுங்க தந்தை இல்லாதவர்கள் முக்கியமாக செய்யணும் தாய் இல்லாதவர்களும் தாராளமாக செய்யலாம் அதே போல் மாமனார் இல்லாதவங்களாம் பட்னியா இருந்தெல்லாம் இருக்காதிங்க நீங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை பாருங்கள் யார் வந்து அந்த அமாவாசை விரதம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிடாமல் இருக்கணும் அதற்கப்புறம் அன்று மாலை வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு குலதெய்வ ஆலயத்துக்கு செல்லுங்க அவ்வளோ எவ்வளோ வெற்றிக்கனியான எலுமிச்சம்பழத்தை உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளோ கேவல உங்கள் வருமானமும் சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான ஒரு நிலையான வருமா ஒரு தொழில் எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ரதசப்தமி சப்தமி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று வருது அது சூரியனுக்கே உரிய ஒரு நாள் அன்றைய தினம் வந்து நம்ம நவகிரகத்தில் இருந்த சூரியனை வந்து சிகப்பு கொண்டு அர்ச்சனை செய்வது சிகப்பு வஸ்திரம் சாத்துவது கோதுமையிலான ப பண்டங்களை கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்றைய தினம் சூரியனுக்கு நீர் வார்த்தல் ஏன்னா நம்ம சூரிய பகவானை அன்று மனதார பிரார்த்தனை செய்யும்போது ஆத்மக்காரகன் ஆன்மக்காரகன் அவரை வழிபடும்போது நம்ம எழுந்து நிற்கணும் திம்பாக இருக்கணும் உடலில் இருக்கக்கூடிய மொழி இயக்கத்துக்கும் அவராக சொந்தக்காரர் எலும்புக்கும் சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னால் ஆள் மனதுக்கும் நம்ம அனைத்து விதத்திலையும் சிறப்பாக இருக்கிறதுக்கும் கால ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னும் போது குடும்பத்தோடு வழிபடுங்கள் சூரிய பகவானை எப்பயும் தினந்தோறும் வழிபடும்பொழுது அவர் எங்களுக்கு எட்டு கூறியவர் ஆறு கூறியவர் பன்னெண்டுக்குரியவர் அதையெல்லாம் பார்க்காதீங்க தாராளமாக வழிபடுங்க அன்றைய த கதசத்தமி நாளில் அப்படின்னு சொல்லியாச்சு அதற்கப்புறம் நம்மளுக்கு தை இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய் கிழமை அன்றைக்கி நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வருது அன்றைய தினம் வந்து முருகனை முருகனைமுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும் முருகனை வழிபட வழிபட நம்மளுக்கு சிறப்பான தொழில் முன்னேற்றத்திலேருந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு வண்டி வாகனம் யோக வசதி அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் இந்த தைப்பூசம் கால சக்கரத்தின் நாலாம் இடத்துக்கு அந்த நட்சத்திரம் அப்போ எப்படி வந்து நம்ம சிறப்பாக நம்ம வாழ்நாளில் வாழ நம்மளுடைய மனம் நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா வண்டி வாகனம் சொத்து சுகம் எதுவாக இருந்தாலும் நம்ம மனதளவில் சந்தோஷமா இருக்கிறோமாற இடத்தையும் குறிக்கக்கூடியது தான் அன்றைய இதெல்லாம் முருகனை வழிபடுவது ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது பன்னீர் அதே போல் சந்தனம் விபூதி இதெல்லாம் வாங்கி கொடுங்க நம்மளுக்கு வந்து பன்னீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது பன்னீர் இளநீரெலாம் வாங்கி கொடுக்கும்போது நம்ம கோவம் நம்மளுடைய இதெல்லாம் வந்து அந்த ஆங்காரம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும் நமக்கு அப்படியே ஒரு சாத்தமாக ஆகிடுவோம் நம்ம அதே போல் பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போடும்போது சுக்கன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி திருமண நீக்கி கொடுப்பார் செல்வ செழிப்பாக இருக்கணுமா எல்லாம் வந்து சந்தனத்தை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க ரொம்ப முடியலம்மா உடம்பு வந்து நீண்ட நாளாக ஒரு பிணியில் கஷ்டப்படுறேன் அப்படின்னா நோயினால் ரெண்டு நாளில் வந்துட்டு போகிறது பிணின்னா நீண்ட நாளாக ஒரு தொந்தரவு ஒரு உடல் உபாதையால் கஷ்டப்படுறோம் அவங்களாம் விபூதியை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை உடம்பு ஃபுல்லாக தடவிட்டு வரும்போது இல்லை அது ஒரு சிட்டியை போட்டு நம்ம தண்ணியில் குடிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப உடல் வந்து ஆரோக்கியமாக ரொம்ப சிறப்பாக அந்த அதனால் இந்த எளிமையான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சுரலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ் நற்பவி நற்சொழி இறையரலால் அனைத்தும் நிறைவாகட்டும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் ஆஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சுமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான செயல்களை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்